இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளின் தவக்கால சிந்தனையாக நாம் நல்ல பலன் கொடுக்கும்படி ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இயேசு மக்களோடு கூட உவமைகள் வாயிலாக அவர் பேச ஆரம்பித்தார். விதை விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான். சில விதைகள் வழியோரமாய் விழுந்தன, சில விதைகள் முட்செடி நடுவில் விழுந்தன. ஆனா சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. வழியோரமாய் விதைக்கப்பட்ட விதைகளை பறவைகள் தின்றுவிட்டன. முட்செடி நடுவில் விதைக்கப்பட்ட விதைகள் முட்கள் நெருக்கியதாலே அவற்றால் வளர முடியவில்லை. ஆனால் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளோ முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுத்தன. அப்படி நாம் பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பாருங்கள், நல்ல நிலம் என்பது எதை குறிக்கிறது? நல்ல நிலம் என்பது நம்முடைய இருதயம் நல்ல நிலைமையில இருக்குமானால், ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்குமானால் அதுதான் நல்ல நிலம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நல்ல நிலமாகிய நம்முடைய இருதயத்துல இறை வார்த்தைகள் விதைக்கப்பட்டு அது முப்பதும் அறுபதும் நூறுமாக பலனறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பாருங்கள், இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்ம தியானிக்க வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் அறிந்த இயேசுவை மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அதுதான் பலன் கொடுக்கிற அனுபவம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். பாருங்கள், ஒரு அருமையான இறை இறை பணியாளர் தன்னுடைய மகனோடு கூட அவர் என்ன செய்வாராம், ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று கைப்பிரதிகளை எடுத்துக்கொண்டு வீடு வீடாய் சென்று இயேசுவை குறித்து சொல்லுவாராம், கைப்பிரதிகளை கொடுப்பாராம். இப்படியே நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பயங்கரமான மழை, மிகுந்த குளிர். அப்பா சொன்னார், மகனே, இந்த வாரம் நாம் போக வேண்டாம் என்றார். மகன் சொன்னான், இல்லை அப்பா, நீங்கள் அனுமதி கொடுத்தால் நான் சென்று கைப்பிரதிகளை கொடுத்துவிட்டு இயேசுவை குறித்து நான் சொல்லி வருகிறேன் என்று கிளம்பினான். வீடு வீடாக சென்று கைப்பிரதியை கொடுத்து இயேசுவை குறித்து அவன் அறிவித்தான். ஒரு வீட்டிற்குள் சென்ற பொழுது கதவு அடைக்கப்பட்டிருந்தது. அவன் காலின் பெல்லை அழுத்தினான், ஒருவரும் வருவதாக இல்லை. கதவை ஓங்கி தட்டினான், யாரும் வரவில்லை. பொறுமையாய் காத்திருப்போம் என்று அமர்ந்தான். அந்த வேளையிலே கதவை திறந்து கொண்டு ஒரு வயதான பாட்டி வெளியே வந்தாங்க. என்ன தம்பி வேண்டும் என்று கேட்டார்கள். அப்ப இவன் சொன்னா, கைப்பிரதி அவங்க கையில கொடுத்து இயேசுவின் அன்பை குறித்து அந்த தாயாருக்கு இந்த பையன் அறிவித்தான். அந்த தாயார் என்ன செய்தார்கள், அடுத்த வாரம் ஒரு குறிப்பிட்ட ஜெப கூடுகைக்கு வந்திருந்தாங்க. சாட்சி நேரம் வந்தது. அவர்கள் எழுந்து வந்து சொன்னாங்க, போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறுவன் என்னை சந்தித்து கைப்பிரதியை கொடுக்காவிட்டால் இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். நான் என் கணவரோடு சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று என் கணவர் வியாதிப்பட்டு மரித்து போனார். எனக்கு பிள்ளைகள் இல்லை, நான் தனிமையாய் விடப்பட்டேன், என்னை கண்டுகொள்வார் ஒருவரும் இல்லை. இந்த சூழ்நிலையிலே இந்த உலகத்திலே நான் வாழ்வதை விட மரிப்பதே மேல் என்று சொல்லி தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்த பொழுதுதான் கதவு தட்டும் சப்தம் கேட்டது. இதுவரைக்கும் யாரும் என்னை கண்டுகொள்ளாத இந்த சூழ்நிலையில கதவை தட்டுகிறது யார் என்று நான் திறந்து பார்த்தேன். அப்பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, இந்த குட்டி பையன் கைப்பிரதியை கொடுத்து இயேசுவை குறித்து எனக்கு அறிவித்தான். எனக்கு அருமையானவர்களே, பாருங்கள், நற்செய்தியை அறிந்து கொண்டதினாலே அந்த தாயார் துக்கம் மாறி அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறினார்கள். இந்த உலகத்திலே யார் என்னை விசாரிக்காவிட்டாலும் என்னை விசாரிக்க இயேசு இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டார்கள். அதுபோல நீங்களும் நானும் இந்த உலகத்திலே நல்ல பலன் கொடுக்க வேண்டுமானால் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். ஆமேன்.